Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா சர்க்கரை பொங்கல். வாங்க, இந்த சர்க்கரை பொங்கலை பெருசாக சொல்கிறாங்களேன்னு நினைக்க வேண்டாம், ரொம்ப ஈஸியாக நம்ம செய்யலாம். இப்போ நான் குக்கரில் செய்ய போகிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர், நீங்கள் எந்த டம்ளர் எடுக்கிறீங்க அந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பைத்தம்பருப்பு கால் டம்ளர் எடுத்திருக்கேன். அந்த பைத்தம்பருப்பை நல்லா வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ கழுவிட்டு இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி வந்து புது அரிசி, அதனால் நான் கம்மியாகவே தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஏலக்காவை போட்டு இப்போ மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு தேவையான அச்சு வெல்லம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அச்சு வெல்லத்தில் பொங்கல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ நான் இதை தட்டி வச்சுட்டேன். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், சாதம் எப்படி நல்லா குழஞ்சி நல்லாயிருக்கு. இதை ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. எதுக்காக கிண்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, வெல்லம் போட்டால் அடி பிடிக்கும், அதனால் ஒரு கிண்டி கிண்டி கொடுத்துட்டு இதை சேர்த்துக்கோங்க வெல்லத்தை. நான் வெல்லத்தை கரைக்காமல் பாகாக எடுத்து ஊற்றாமல் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த அச்சு வெல்லத்தில் தூசி குப்பை எதுவுமே இருக்காது. இந்த சூட்லேயே வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு நூற்றம்பது நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஏலக்காய் மூணு ஏலக்காய், கொஞ்சமாக திராட்சை, கொஞ்சமாக முந்திரி, இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் கலர் ஆன பிறகு இது கூட கொஞ்சமாக பாதாம் பருப்பையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆடி மாதத்தில் இப்போ மழை காலமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோயிலில் போய் வந்து பொங்கல் வச்சு ரொம்ப கஷ்டப்பட தே வேண்டியதில்லை. வீட்டிலையே வச்சு நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். நமக்கு டைமு ரொம்ப மிச்சமாகும். ஒரு கால் மணி நேரம் இருந்தால் இந்த பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வறுத்து வச்ச முந்திரியை இந்த பொங்கலில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி குக்கரில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குங்கிறது. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
இன்றைக்கி ஒரு டிப் பார்க்கலாம். பூ வாங்கி பத்து நாள் ஆனாலும் வாடி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பூ வாங்கி பத்து நாள் ஆச்சு, அப்படியே இருக்குது. எப்படி கட்டி வச்சோமோ. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். இப்போ வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் வாழை இலையை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ பூ கட்டி வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கலாம். வாழை இலை தண்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது மேலே நீங்கள் எவ்வளோ பூ வைக்கிறீங்களோ அதுக்கு மேலே நம்ம வாழை இலையும் சேர்த்து மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டாலும் நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸும் டிப்ஸும் வேணும்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.